Welcome to Sethu Chithra kitchen. இந்த மாதிரி இட்லி சாம்பார் செஞ்சு பாருங்கள். 10 இட்லி இருந்தால் கூட உங்களுக்கு பத்தாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாம்பார். இதை இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் போடுறேன் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். சாம்பாருக்கு தேவையான மஞ்சள் பூசணி, ஒரு பெரிய தக்காளி ஒன்று, பெரிய வெங்காயம், பச்சை மிளகா. ஏன்னா நான் பச்சை மிளகா காரம் தான் இதுக்கு, மிளகாத்தூள்லாம் சேர்க்க போகிறது கிடையாது. தேவையான அளவு துவரம்பருப்பு எடுத்துக்கிறேன். ரேஷன் துவரம்பருப்பு தான் எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு கைப்பிடி போட்டுட்டு பெருங்காயம், மஞ்சள் பொடி இதெல்லாம் சேர்த்துட்டேன். நம்ம வெட்டி வச்சுக்கிற காய்கறியெல்லாம் இதில் சேர்க்குறேன். இது கூட கத்திரிக்காவும் ஒரு 4 கத்திரிக்காய் கட் பண்ணி போட்டிருக்கேன். கத்திரிக்காவும் போடணும். வீட்டில் இந்த உருளைக்கிழங்கு அப்படி இருந்தால் கூட ஒரு உருளைக்கிழங்கு அப்படி கூட போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இப்போ காஞ்ச மிளகா 3 காஞ்ச மிளகா இதை சேர்க்குறேன். நீங்கள் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த கலருக்காக நான் மிளகாத்தூள்லாம் இதில் ஆட் பண்ணலை. இதை வந்து ஒரு 3 விசில் வரட்டும், நல்லா அதிலே குழஞ்சி வந்துடும். இப்போ வெயிட்டை நான் ரிலீஸ் பண்ணுறேன். இப்போ இந்த ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எல்லாம் நல்லா வெந்துடுது. இப்போ வந்து ஒரு மத்து வச்சு இப்படி நீங்கள் வந்து கல் சட்டிலெல்லாம் கடைய வேண்டிய அவசியமே இல்லை. மத்து வச்சு சும்மா அப்படி மேஷ் பண்ணாலுமே எல்லாமே நல்லா மேஷ் ஆகிடும். அந்த பச்சை மிளகாலேருந்து எல்லாமே நல்லா மேஷ் ஆகிடும். இப்போது தேவையான டேஸ்ட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு அதையும் நல்லா மேஷ் பண்ணிடுறேன். மேஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விடுறேன். உங்களுக்கு வந்து இது கொஞ்சம் திக்காக இருக்கும், தண்ணி கொஞ்சம் விட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸை பார்த்து தண்ணி அதிகமாக விட்டாலும் விட்டுக்கோங்க. ஏன்னா இது கொதிக்க கொதிக்க இது கொஞ்சம் போக போக ஆற ஆற கெட்டி பட்டுடும். இது மறுபடியும் அடுப்பில் வச்சுட்டு, ஏன்னா தண்ணி விட்டுருக்கேன் இல்லையா, கொஞ்சம் பச்சை தண்ணி விட்டுருக்கேன், அதனால் இது கொஞ்சம் கொதி வரணும். நல்லா கொதி வந்த உடனே கொத்தமல்லி தழையை அப்படியே தூவி விட்டுட்டு இப்போ இறக்கிட்டு இதை தாளிக்கணும். இதை நான் இப்போ இறக்கி வச்சிடுறேன். இறக்கி வச்சுட்டு மூடி வைக்கிறேன். ஏன்னா அந்த கொத்தமல்லியோடைய எசன்ஸ்லாம் உள்ளே போகிறதுக்காக. இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் விட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் விட்டுருக்கேன். கடுகு, வெந்தயம், 4 காஞ்ச மிளகா, பூண்டு லைட்டாக தட்டி போட்டுட்றேன். வேணுன்றவங்க பெருஞ்சீரகம், அது சோம்பு கூட தட்டி போடலாம், அது அவங்கவுங்க இஷ்டம்தான். இப்போ இந்த சாம்பாரில் விட போகிறேன். இப்போ சூடாக இருக்கும்பொழுது கருவேப்பிலையை போட்டு இந்த சூட்டில் போட்டு அப்படியே சேர்த்துட்றேன். ஏன்னா நீங்கள் அடுப்பில் இருக்கும்பொழுதே நீங்கள் போட்டிங்கன்னா அந்த நெருப்பு அப்படியே மேலே புஃப்னு வந்துடும். அதனால தான் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அந்த சூட்லேயே நான் வந்து கருவேப்பிலை போட்டுட்டேன். போட்டுட்டு தாளித்து கொட்டிட்டேன்.
சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிடுது. இது எந்த ஹோட்டலில் போனாலும் இது கிடைக்காது. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட இட்லிக்கு சாம்பார் செம்மையாக இருக்கும். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இட்லி வந்து ரேஷன் அரிசியில் தான் நான் செஞ்சேன். முழுக்க முழுக்க ரேஷன் அரிசியை பயன்படுத்தி தான் இந்த இட்லியை பண்ணியிருக்கேன். செம்ம சாஃப்டான ஃப்ளஃபியான இட்லி. இதுக்கான வீடியோவும் நான் உங்களுக்கு போடுறேன். ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன், இருந்தாலும் திரும்ப இந்த இட்லிக்கான வீடியோவை நான் போடுறேன். எவ்வளோ பஞ்சு மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இந்த இட்லிக்கு ஏற்ற சாம்பார் சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். Thank you.